ஆனா இதுல முதல் உரிமை right to social justice, right to சமூக நீதிக்கான என்னுடைய உரிமை. நான் இன்னைக்கு சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும் என்றால் எனக்கு சமூக நீதி பெற்றாக வேண்டும். நான் சமூக நீதி பெற்றாக வேண்டும். அதை தமிழக அரசு கொடுத்தாக வேண்டும். அப்பொழுதுதான் நான் சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும். நான் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் அதெல்லாம் வேறு. ஆனால் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் எனக்கு நான் சமூக நீதி எனக்கு வேண்டும். அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாக வேண்டும். அதற்காகத்தான் அதில் முக்கியமான உரிமை அது சமூக நீதி. ஆனா இன்னைக்கு திமுக ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு, அந்த வாரிசு இந்த வாரிசு எல்லாம் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இனி எடுபட போறது கிடையாது. சாதாரண ஒரு செயல். என்ன ஒரு செயல்? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் பின்தங்கிய பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்களுக்கு தனியாக ஒதுக்கீடு அல்லது உள் ஒதுக்கீடு அல்லது மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் கொடுத்து இது போன்ற சமூகங்களை முன்னேற்றுவதுதான் அது சமூக நீதியினுடைய அடித்தளம். அந்த அடித்தளத்திற்கு கூட இது சாதாரண ஒரு செயல். இது ஒரு கணக்கெடுப்பு நடத்துவது சாதாரண செயல். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்குள்ள எனக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொல்லுகின்ற முதலமைச்சர் நம்ம பார்த்திருக்கோமா? இது வரைக்கும் யாரும் அப்படி சொன்னது கிடையாது. ஏன் அவருடைய தந்தை கலைஞர் அவர்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு அதிகாரமே இல்லைன்னு ஒரு முறை கூட சொல்லியிருக்கிறாரா எங்கேயாவது? இதுக்கு முன்பு இருந்த முதலமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மையார் இருந்தாலும் சரி, OPS அவர்கள் இருந்தாலும் சரி, யாரும் எங்களுக்கு உரிமையே இல்லைங்கன்னு ஒரு பொய்யை யாரும் சொன்னது கிடையாது. ஆனால் இப்ப இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவ்வளோ உரிமைகள் இருந்தோம், அவ்வளோ சட்டங்கள் இருந்தோம், எங்களுக்கு சட்டம் இல்லைங்க, உரிமை இல்லை அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லுகின்ற முதலமைச்சரை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது. அதற்கு நீங்கள் தயார் நிலையில் இருங்கள், தயாராக இருங்கள். ஏன்னா இது சமூக நீதி பிரச்சனை. அந்த காலத்துல பூவை மூர்த்தி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் எத்தனையோ போராட்டம் நடத்தினார்கள், உரிமைகளுக்காக அவர்கள் போராடினார்கள். தேர்தலில் கூட்டணியாக அந்த தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 75 அம்பேத்கர் சிலைகளை மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் நிறுவி இருக்கிறது. அதில் 1993 இங்கே எதிரே இருக்கின்ற திருப்போரூர் நகரில் எதிரே இருக்கின்ற அம்பேத்கர் சிலையை நிறுவியது நம்முடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி கட்சியும் தான்.
அவர் சொல்லுகின்ற யோசனைகள் எல்லாம் மிக சிறப்பான யோசனைகள். வரும் காலத்தில் நிச்சயமாக அது நடைபெறும். காரணம், இங்கே சூழ்ச்சியால் நம்மை பிரித்து நமக்குள்ளே குழப்பங்கள் ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு தயாராக ஆருங்கள், நீங்கள் எல்லாம் வர வேண்டும்.